பாரெல்லாம் புகழ்ந்திடும் ஓர் சாரதி, பாரெல்லாம் புகழ்ந்திடும் ஓர் சாரதி, அவர் பார்த்தனுக்கு தேரோட்டும் சாரதி, அவர் பார்த்தனுக்கு தேரோட்டும் சாரதி, எங்கள் சாரதி பார்த்த சாரதி, எங்கள் சாரதி பார்த்த சாரதி. தேரோடும் வீதியாம் திருவல்லிக்கேணியிலே, தேரோடும் வீதியாம் திருவல்லிக்கேணியிலே, ஈர் ஆறு மாதங்களும் இன்பமான திருவிழா, ஈராறு மாதங்களும் இன்பமான திருவிழா. சித்திரை மாதத்தில் தேவகி மைந்தனுக்கு 10 நாட்கள் பிரம்மோற்சவ திருவிழா.
பெருமாளுடைய கருடக்கொடி வந்து முதல் நாள் வந்து துவஜாரோகணன்ற பேரில் கருடக்கொடி ஏற்றப்பட்டு 9 நாளும் விசேஷமாக யாகசாலை பூஜைகள் நடந்து வீதி புறப்பாடு, அதாவது ஒரு வேளை வந்த வாகனம் இன்னொரு வேளை வராது. அதுபோல் விதவிதமான வாகனத்தில் பெருமாள் ஏறி சேவை சாதிப்பார். மூணாம் உற்சவம் காத்தால கருட சேவை, ஏழாம் உற்சவம் காத்தால திருத்தேர் மிகவும் விசேஷமாக இருக்கும். சிரவணத்தை அன்னைக்கு முடிகிற மாதிரி, அதாவது சிரவணம் 9 நாளாவது வரணும். அன்னைக்கு வந்து பெருமாளுக்கு கைரவணி புஷ்கரணியில் வந்து தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். இந்திர தீர்த்தம், சோம தீர்த்தம், மீன தீர்த்தம், விஷ்ணு தீர்த்தம், அக்னி தீர்த்தம்னு 5 தீர்த்தம் இருக்குது இந்த கைரவணி புஷ்கரணியில். ஷஷ்டிர்வ சகசிராணி பாகீரத்வகாகநாத் தத்பலம் லபதே கௌரி சகிருத் கைரவணி ஜலேன்ட்டு இந்த கைரவணி புஷ்கரணியில் ஒரு தடவை குளித்தா ஒரு 60,000 வருஷம் கங்கையில் குளித்த பலனை ஏற்படுதுன்னு ரிஷிகளோட வாக்கு. அதுபோல் எம்பெருமான் வந்து அந்த குளத்தில் தீர்த்தவாரி கண்டருளும் போது பக்த ஜனங்களும் எல்லாரும் சேர்ந்து பெருமாள் கரைக்கு ஏறினதுக்கப்புறம் குளத்தில் தீர்த்தவாரி புரோட்சிச்சுப்பா ஜலத்தை. மிகவும் அழகான உற்சவம் பிரம்மோற்சவம்.
திரு எட்டெழுத்தின் தலைவன், சங்கு சக்கரம் அங்கையில் கொண்டவன் ஸ்ரீ வெங்கடகிருஷ்ண பகவான் நீளோதம் வந்தலைக்கும் மாவல்லிக்கேணியில் குரோதி வருட சைத்திர பிரம்மோற்சவத்தின் மூன்றாம் திருநாள் உஷத் காலத்தில் கருட சேவையில் கோபுர வாசல் தரிசனம் தந்து கற்பூர ஆரத்தி சேவையில் ஞானச் சுடர் விளக்காக திருவருள் புரிகிறான். திருவல்லிக்கேணியின் தேர் பாகன் அஞ்சிரைப்புள் தனி பாகனாக கருட வாகனனாக அடியார் தங்கள் இன்பமிகு பெரும் குழுவு கண்டு உகந்து சத்திர சாமர உபசாரங்களின் நடுவே கோபுர வாசல் தரிசனம் தருகிறான். மின்னு முடியனாக முகில் வண்ணனாக ஆபரண தரனாக அலங்கார பிரியனாக வன மாலியாக வேங்கட கண்ணன் ஸ்ரீ பார்த்தசாரதி பகவான் செவ்வண்ண பட்டணிந்து அரை சிவந்த ஆடையொடு பச்சை பட்டணிந்த வைனதேயன் மேல் பக்ஷிராஜன் மேல் புள்ளரையன் மேல் பெரிய திருவடியின் மேல் கருத்மான் மேல் கருடன் மேல் பறவையேறு பரம புருஷனாக அல்லிக்கேணியில் அருட்காட்சி தருகிறான். பறவையேறு பரமபுருடா நீ என்னை கை கொண்ட பின் பிறவி என்னும் கடலும் வற்றி பெரும் பதமாகின்றதால் இரவு செய்யும் பாவக்காடு தீக்கொளி வேய்கின்றதால் அறிவை என்னும் அமுதவாறு தலை பற்றி வாய்க்கொண்டதே. மஞ்சுயர் பொன்மலை மேல் எழுந்த மாமுகில் போன்றுளர் வந்து காணீர் அஞ்சிரை புள்ளும் ஒன்றேறி வந்தார் அச்சோ ஒருவர் அழகியவா என்று கண்டவர் மயங்கும்படி வேங்கட கண்ணன் கருட வாகனத்தில் புறப்பாடு கண்டு அருள்கிறான். பிருந்தம் என்றால் கூட்டம். பக்த பிருந்தத்தின் நடுவே பிருந்தாரண்ய நாயகன் பறவை அரையன் மேல் ஏறி வருகிறான். ஒப்பவரில்லா மாதர்கள் வாழும் திருவல்லிக்கேணியில் இரவியின் கதிர்கள் நுழைதல் செய்தறியா திருவல்லிக்கேணியில் தேனமர் சோலை திருவல்லிக்கேணியில் ஸ்ரீ வெங்கடகிருஷ்ண பகவான் தேர் பாகன் சுந்தர சூதன் அர்ஜுனன் தோழன் கீதாச்சாரியன் ருக்மிணி காந்தன் கோதா வல்லபன் கஜசிம்ம நடை போட்டு சிற்றஞ்சிறு காலையில் பக்த கடலில் மூழ்கி முத்து குளித்து கொண்டே பவனி வருகிறான். வாகன மண்டபத்தில் சந்நிதி கொண்டுள்ள ஸ்ரீ சடகோபருக்கு ஸ்ரீ பார்த்தசாரதி பகவான் தன் ஷடாரி மரியாதைகளை தந்து அருள் புரிகிறான்.
தாசசகா வாகனம் ஆசனம் துவஜோ யஸ்தே விதானம் வியஜனம் த்ரயீமயः உபஸ்திதம் தேன புரோ கருத்மதா த்வதங்கிரி சம்மர்தகின அங்கசோபினா என்று ஸ்ரீ ஆளவந்தார் இந்த துதியால் கருடாழ்வாரை போற்றுகிறார். வேத ஒளியும் விழா ஒளியும் முழங்க திருவல்லிக்கேணியில் சைத்திர பிரம்மோற்சவத்தில் கருட சேவை இனிதாக நடைபெறுகிறது. கருடன் வேதமயமானவர். வேதத்தின் இரண்டு பாகங்களை இரண்டு சிறகுகளாக உடையவர். வேதத்தைப் போல கையில் கனியென்ன கண்ணனை காட்டி தருபவர். மேலும் பகவானுக்கு அடியவனாகவும் நண்பனாகவும் வாகனமாகவும் சிம்மாசனமாகவும் கொடியாகவும் வெயிலை போக்கும் மேற்கட்டியாகவும் சாமரமாகவும் இருப்பவர் கருடாழ்வார். பெருமாளுடைய திருவடிகள் நெருக்கின தழும்பை அடையாளமாக கொண்டு சோபிப்பவர். எப்போதும் பகவானை முன்னின்று வணங்குபவர். இப்படி எண்ணற்ற பெருமைகள் கொண்ட கருட பகவான் பார்த்த சாரதி பகவானை தோள்களில் ஏந்தி பவனி வருகிறார். பொன்னம் கழற்கமல போதிரண்டும் என்னுடைய சென்னிக்கு அணியாகச் சேர்த்தினேன் என்று ஸ்ரீ வெங்கடகிருஷ்ண சுவாமியின் திருவடி நிலைகளை தலையால் தாங்கி பரமானந்தம் அடைகின்றனர் பக்தர்கள். கள்ளம் கபடமில்லா குழந்தைகளின் பக்திக்காக ஒரு சிறு வடிவம் கொண்டு சிறிய கருட சேவையில் சிறுமா மனிசனாய் பார்த்த சாரதி தரிசனம் தருகிறான். திவ்ய பிரபந்த கோஷ்டியில் மூன்றாம் திருநாள் கருட சேவை தினத்தில் பேயாழ்வார் அருளிச் செய்த மூன்றாம் திருவந்தாதி பாசுரங்கள் முழங்கப்படுகின்றன. கஜேந்திரனை காக்க கருடன் மேல் ஏறி வந்தார் பகவான். நரகாசுர வதம் செய்ய கருடன் மீதேறி அவன் பட்டினம் வரை சென்றான் கிருஷ்ண பரமாத்மா. எல்லா விஷ்ணு ஆலயங்களிலும் முன் நின்று சந்நிதி கொண்டு இருப்பவர் கருடாழ்வார். பெரியாழ்வாருக்கு காட்சி தர இதுபோல கருடாரூடனாய் வந்தான் சர்வேஸ்வரன். கருடாழ்வார் நித்திய சூரிகளுள் ஒருவர். இவருடைய திருநக்ஷத்திரம் சுவாதி. நாகங்களுக்கெல்லாம் நாயகனான ஆதிசேஷன் பெருமாளுக்கு படுக்கையானார் போலே பறவைகளுக்கெல்லாம் அரசனான கருடன் பெருமாளுக்கு எப்போதும் வாகனமாயிருந்து தொண்டு புரிபவர்.
அனந்தன் வாசுகி, தக்ஷகன் கார்கோடகன், பத்மன் மகாபத்மன், சங்கன் குளிகன் என அஷ்டவித நாகங்களை இவர் ஆபரணமாக அணிந்து இருப்பவர். தன் சிற்றன்னையிடம் அடிமைப்பட்ட தன் அன்னையை மீட்க வேண்டி தேவர்களோடு யுத்தம் செய்து அமிர்த கலசத்தை கைப்பற்றியவர் கருட பகவான். நரசிம்மர் சந்நிதி கொண்டுள்ள துளசிங்க பெருமாள் வீதியில் வேங்கட கண்ணன் கருட வாகனத்தில் ஏசல் என்னும் பீடு நடை கண்டு அருள்கிறான். சௌபரி என்னும் மகரிஷியின் சாபத்தால் பிருந்தாவனத்தில் பறக்க முடியாத கருடாழ்வார் இங்கே பிருந்தாரண்யத்தில் சுதந்திரமாய் சஞ்சரித்து கிருஷ்ண லீலைகளை காண்கிறார். பகவான் ஸ்ரீமன் நாராயணனையே பல பரீட்சை செய்ய விரும்பிய மிடுக்கு உடையவர் கருடாழ்வார். எங்கள் குடிக்கரசே ஆடுக செங்கீரை, ஏழுலகும் உடையாய் ஆடுக ஆடுகவே என்று கருட பகவான் தன் தோளின் மேல் கண்ணனை ஏந்தி லாலனை செய்தவாறே ஏசல் நடையில் உலா வருகிறார். ஆழ்வார்களில் பெரியாழ்வாரும் ஆச்சாரியர்களில் வடக்கு திருவீதி பிள்ளையும் கருடாம்சமாக தோன்றியவர்கள். மேலால் பரந்த வெயில் காப்பான் வினதை சிறுவன் சிறகென்னும் மேலாப்பின் கீழ் வருவானை விருந்தாவனத்தே கண்டோமே. வேத ஸ்வரூபனான கருடன் மேல் பெறும் பார்த்த சாரதியின் தரிசனம் உயர்ந்த ஞானத்தை அருளும். குங்குமாங்கித வர்ணாய குந்த இந்து தவளானன விஷ்ணுவாக நமஸ்துப்யம் பக்ஷிராஜாய மங்களம், பக்ஷிராஜாய மங்களம்.